Hi மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் என்னோட நேட்டிவ் நாகர்கோயிலுக்கு வந்துட்டேன். காலைல நாலரைக்கே எழுந்திச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கு போக போகிறோம். யூஸ்வலாகவே எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, எங்கேயாவது வெளியே போகிறேன் அப்படின்னா முத நாளே புடவையில ப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருவேன். அதே மாதிரி இன்னைக்கும் எடுத்து வச்சிருந்தேன். கூடவே அகரனுக்கும் ஒரு ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். சாமிக்கு படைக்கிறதுக்காக அம்மா போய் புடவை வேஷ்டி நிறைய எல்லாமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருந்தோம். குளிச்சுட்டு வந்த உடனே சூடா ஒரு கப் காஃபியும் குடிச்சேன். ஏன்னா முத நாள் சென்னை போயிட்டு வந்த டயர்டும் இருந்துச்சு. காஃபி குடிச்சதுன்னா தெம்பே வந்துச்சு. கோவிலுக்கு போறனால புடவை கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அகரனுக்கு ஃபீட் பண்ணணுங்கிறனால ஒரு லைட் வெயிட் புடவை தான் நான் கட்ட சூஸ் பண்ணியிருந்தேன். நானும் கிளம்பி அகரனும் கிளம்பி ரெடி ஆகுறதுக்குள்ளாரே உங்க அப்பாவும் சைட்ல ரெடி ஆயிட்டாங்கங்க. இந்த டாடி கிட்ட இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் தான் கரெக்டா டைமுக்கு ஏஞ்சி கிளம்பிடுவோம். மத்தபடி புள்ளைய கிளப்புறது இதை பத்தி யோசிக்கிறதே கிடையாதுங்க. உங்க ஹஸ்பண்டும் இப்படின்னா கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க.
ம் ம்.
இதுல ஸ்நாக்ஸ் எடுத்திருக்கோம், தண்ணி எடுத்திருக்கோம், இது அகரனுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கோம், வாட்டர் பாட்டில் அந்த பேக் இருக்கு, சாமிக்கு இருக்கு, அவ்வளவுதான். எல்லாம் முடிச்சு கிளம்ப காலைல ஆறு மணி ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு காரும் ரெண்டலுக்கு எடுத்திருந்தோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியோட ஃபேமிலி நம்மளோட கோயிலுக்கு ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ சேர்ந்து போகணுங்கிறதுக்காக ரெண்டு கார்ல கிளம்புனோம். அவங்க ஏர்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே எங்க வீட்டுல இருந்தா ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் வீட்டிலேருந்து குலசைக்கு மேப்பில் பார்த்தவங்க ஒரு one hour forty five minutes தான் காமிச்சிச்சு. போகணும் அப்படின்னா ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிருக்கலாம். ஆனால் இந்த டேடிஸ் எல்லாம் அழைச்சிட்டு போனோம் பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டே நாங்கள் டீ குடிக்க ஒரு இடத்துல நிறுத்துவோம், அப்புறம் சாப்பிட்ற ஒரு இடத்துல நிறுத்துவோம்னு சொல்லிட்டு நடுவில் ரெண்டு பிரேக் பிளான் பண்ணி நாங்கள் போய் சேர்றதுக்குள்ளே ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க.
ரெண்டு வடை ஒரு டீ.
கூடங்குளம் ரீச் ஆனதும் ஃபர்ஸ்ட் டீ பிரேக் எடுத்துக்கிட்டோம்.
ஃபர்ஸ்ட் டீ பிரேக் எடுக்க போறோம். செல்லக்குட்டி குட் மார்னிங்.
பாவங்க புள்ள நல்லா தூங்கிட்டு வந்துச்சு. பிரேக்குன்னதும் முழிச்சு உட்காந்துக்குச்சு. ஸோ அவனும் எங்கள் கூட சேர்ந்து டீ குடிக்க வந்துட்டான். அங்கே சுட சுட சமோசா பிஸ்கட்ஸ்னு நிறைய ஐட்டம் இருந்துச்சு. ஆனால் காலையிலே சமோசா எல்லாம் சாப்பிட்டா வாமிட் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சாப்பிட்லங்க. ஒரே ஒரு டீ குடித்தேன். டீ குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஊரி வந்துருச்சு. ஊரில் தான் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக எல்லாரும் ஸ்டாப் ஆகிட்டோம்.
அகரன், அம்மு,
யார் பாருங்க.
Interesting.
Uvari கோயிலுங்கிறதுமே பாத்தீங்கன்னா கடற்கரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் தான். இங்க சவுத்ல வந்துட்டு இதுவுமே ரொம்பவே ஃபேமஸான ஒரு டெம்பிள். ஸோ இதை சுத்தி நிறைய வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. ஸோ நாங்க இங்க தான் ஒரு ஹோட்டல்ல ஏறி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் குலசைக்கு கிளம்பிட்டோங்க. சின்ன வயசுல எல்லாம் நாங்கள் பஸ்ல வரப்ப விண்டோ சீட்டுக்காக ரொம்ப சண்டை போடுவோம். ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா விண்டோ சீட்ல இருந்து பார்த்தா நிறைய மயில் எல்லாமே த்ரூ அவுட் the வே தெரியும். பட் இந்த ட்ரிப்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மைல் கூட எங்க கண்ணுக்கு தென்படவே இல்லைங்க. அண்ட் ஆல்சோ இந்த ரூட் எல்லாமே வந்து கடற்கரை ஒட்டி நம்ம போயிட்டே இருப்போம். அதனால கடல் மண்ணை எல்லாமே பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கும். ஃபைனலி குலசேகரப்பட்டினம் கோவில் ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆனதுக்கு அப்புறமா அங்க அம்மனுக்கு சாத்துறதுக்காக மாலை, எலுமிச்சை மாலை, வெத்தலை பாக்கு எல்லாமே வந்து கோயிலே வந்து ஃப்ரெஷ்ஷாவே வாங்கிட்டோம். இந்த குலசேகரப்பட்டினம் கோவில் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபேமஸ். தசரா அப்போ வந்துட்டு நிறைய வேஷம் எல்லாம் கட்டிக்கிட்டு வந்து இங்க ஆடுவாங்க. இது வந்து நிறைய படத்துல கூட இந்த கோவில் வந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன் வந்து மறக்காம சொல்லுங்க. சின்ன வயசுல எல்லாம் எனக்கு இந்த வேஷம் கட்டிட்டு வரதை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குங்க. இந்த காளி வேஷம் எல்லாம் கட்டிக்கிட்டு வருவாங்க. பட் என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே மாலையெல்லாம் போட்டு கரெக்டா இந்த கோவிலுக்கு வந்துடுவாங்க. பூ மாலையை வாங்கியாச்சு. அடுத்ததா எலுமிச்சை மாலை வாங்க வேண்டி இருந்துச்சு. அதை வந்து கோவிலுக்குள்ள போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு கார் எல்லாத்தையும் சைட் கேட்ல பார்க் பண்ணிட்டு கோவிலுக்குள்ள நடந்து போக ஆரம்பிச்சோம். இது வரைக்குமே அகரன் வந்து நல்லாவே வேடிக்கை பார்த்துட்டு எங்களுக்கு கூட நல்லா கோஆப்ரேட் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தான். கோவிலுக்குள்ளவே பார்த்தோம் அப்படின்னா நிறைய கடைகள் எல்லாம் இருக்குங்க. நமக்கு தேவையான வெத்தலை பாக்கு ஜாமான் எல்லாம் நாங்கள் அங்கேயே வாங்கிக்கிட்டோம். ப்ளஸ் நம்ம வீட்ல இருந்து கொண்டு போன எல்லாத்தையுமே வந்து தாம்பாளத்துல எல்லாம் வச்சு கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. லக்கிலி இந்த வாட்டிக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. இல்லைன்னா யூஸ்வலா நாங்க ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து பெரிய கியூல நின்று அதுக்கப்புறமா தான் சாமியே கும்பிடுவோம். இந்த வாட்டிக்கு சீக்கிரமாவே சாமியை கும்பிட்டோம். இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய கல்யாணம் எல்லாம் கூட நடக்கும். என்னோட அக்காக்கு எல்லாமே இங்க கல்யாணம் நடந்திருக்குங்க. எங்களுக்கும் பாத்தீங்கன்னா சாமிக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு சாமியோட மாலையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. நாங்க கோவில்ல மாலையெல்லாம் மாத்திக்கிட்டோம். பட் அங்க வீடியோ எல்லாம் எடுக்க கூடாதுன்னு சொன்னனால எங்களால அதை வீடியோல கேப்சர் பண்ணவே முடியல.
அகரா.
உள்ளுக்குள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அர்ச்சனை எல்லாம் முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா காருக்கு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப வெயில், அகரனுக்கெல்லாம் நல்லாவே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்படா கார்ல போய் உட்காந்து ஏசியை போடலாம்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா ஓடி வந்துட்டோம். அகரன் ரொம்ப சமத்து பிள்ளையா இருந்தனால அவங்க தாத்தாக்கள் டாய்ஸ் எல்லாம் தம்பிக்கு வாங்கி கொடுத்திருந்தாங்க.
அடே, பொம்மை, புது பொம்மை அகரனுக்கு.
என்ன சாப்பிடுறீங்க? ஓகே, நாங்க கிளம்பிட்டோம். கோவிலுக்கு போறப்ப நிறைய இடத்துல பதனி வித்துட்டு இருந்தாங்க. இங்க உள்ள பதனி எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ ரிட்டர்ன் வரப்ப வந்து ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு ஃபைனலி ஒருத்தரை பிடிச்சி ஃப்ரெஷ்ஷா பதநீர் குடிச்சோங்க. சென்னையில எல்லாம் குடிச்சா இந்த டேஸ்ட் வந்ததே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வண்டி எங்கேயுமே நிக்கல, நேரா சுசீந்திரம் வந்தோம். அங்க வந்துட்டு வெஜ் மீல்ஸ் தாங்க சாப்பிட்டோம். கோவில் போயிட்டு வந்தனால நோ நான்வெஜ்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ஸோ வெஜ் மீல்ஸை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்களோட குலசை ட்ரிப் இப்படிதான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.